Hello all, welcome to Divainme. இன்றைக்கி வந்து நாம் நீங்கள் ரொம்ப நாள் கேட்ட pooja room tour தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பூஜை ரூமில் என்ட்ரன்ஸில் வந்து இந்த வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம்ல, அந்த கதவு, அந்த ஃப்ரேம், இதை பற்றி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் வந்து மேலே கலசம் வர மாதிரி ஆக்சுவலாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் கேட்டிருந்தேன். ஆனால் வந்து கடைசியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட் ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே வந்து நான் ஃபுல்லாகவே என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நான் நாமம் வர மாதிரி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து எனக்கு அந்த இடத்துல கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணரே வரா மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து சங்கு சக்கரம் இந்த மாதிரி வர மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதே மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த சைடு ஃப்ரேம்க்கு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து நான் வேறு டிசைன் தான் கேட்டேன் ஆக்சுவலாக. பட் ஃபைனலாக வந்து இந்த டிசைன் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதையே வந்து மிஷினில் கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே அழகாக வந்து செட் ஆகிடுச்சு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா இந்த கதவு ரெண்டு கதவு வரா மாதிரி தான் ஆக்சுவலாக வந்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த கதவுக்கு டிசைனுமே சரி, இங்கே வந்து பெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணனால சும்மா வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் மட்டும் வச்சுட்டு நாங்கள் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டில் வந்து விளக்கு வர மாதிரியும் கீழே வந்து குத்து விளக்கு வர மாதிரியும் நான் கேட்டிருந்தேன். அதனால் அதே மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த பிடி, அதுக்கப்புறம் இந்த தாழ்பால், இது எல்லாமே வந்து நாங்களாக வந்து கடையில் போயிட்டு செலக்ட் பண்ணி இது மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து நான் கேட்ட மாதிரி எனக்கு ரொம்ப அழகாக வந்து இந்த என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக செட் ஆகிடுச்சு. அதே மாதிரி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப வந்து சூப்பராக ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வாங்க உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இதான் வந்து பூஜை ரூமுக்கு உள்ள. இந்த பூஜை ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 5 வரும். இது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்டோரேஜ். இது வந்து பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் இதை தான் பூஜை ரூம் யூனிட்டாகவே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுற அந்த திங்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக பூஜை ரூம் கிட்ட வந்து வந்தாச்சு. இந்த இன்டீரியர் டிசைன் வந்து நான் ஒரு ஒரு இதுவுமே டிசைனுமே வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த டிசைன் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக வந்து நான் நினச்ச மாதிரி ரொம்ப அழகாக வந்துருச்சு. இங்கே வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே லைட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த 5 லைட் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் அப்படியே வந்து லைட் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு டிவைன் ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கேட்ட மாதிரி எனக்கு வந்து பூஜை ரூம் அழகாக வந்து செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு உள்ளே வந்து வேறு என்ன லைட்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டியூப் லைட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மேலே இருக்க லைட் வந்து ஆக்சுவலாக கலர் கலராக வந்து வரும். 3 கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இது எந்த லைட்டும் போடாமல் இது மட்டும் போட்டோம்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி வந்து ஃபோட்டோஸும் சரி, விளக்கேற்றணும் அப்படின்னா அந்த மேலே இருக்க லைட்டுக்கும் கீழே வந்து இதுக்கும் அந்த ரூமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து இருங்க நான் இப்போ காட்டுறேன். ஒரு மாதிரி டல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து 3 கலர் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ ரூமே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் விளக்கு மட்டும் எரியும் போது நல்லா அழகாக இருக்கும். அந்த இடத்துல வந்து வேறு ஒரு மாதிரி ஃபீல் கொடுக்கும். அதனால் இந்த லைட் வந்து சூஸ் பண்ணி நாங்களே தான் போய்ட்டு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தோம். அதை அப்படியே வந்து வீடு கட்டும்போது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபோட்டோஸ்லாம் மாட்டியிருக்கேன் இல்லையா, அது பின்னாடி வந்து எப்படி அந்த ஸ்டோன் வந்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இது ஃபுல்லாக கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். மெசேஜும் நிறைய பேருக்கு போட்டாச்சு. இருந்தாலும் வந்து அந்த டவுட் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஃபோட்டோஸ்க்கு பின்னாடி இந்த இது பார்த்திங்கன்னா வால் தான், வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். லைட்டாக ஒரு எல்லோ ஷேடு இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்ட் தான், அதை மட்டும் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த லைட்ஸு ஃப்ரேம் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு ரெண்டு பக்கமும் வந்து இந்த பெல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சரவணா ஸ்டோர், போரூர் சரவணா ஸ்டோரில் தான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து இது நல்ல ஒரு சவுண்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்படியெல்லாம் ரெண்டு பக்கமும் தொங்கணும் அப்படின்னு ஹேங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இந்த பெல் வந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பெல் அடிக்கும்போது நல்ல ஒரு டிவைன் ஃபீலாக கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், தூரமாக மேலே இருக்க அந்த கொக்கி ஹூக் வந்து தனியாக வாங்கினது தான். எல்லாமே தனித்தனியாக அலைஞ்சு அலைஞ்சு வாங்கி செட் பண்ணது தான். செட்டாக வந்து எதுவுமே வாங்கலை. அதுக்கப்புறம் இது இந்த பெல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு பொறுத்து தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க ரேட்டு. அதனால் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன சைஸோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதை விட பெருசாகவே கூட போட்டிருக்கலாம். நமக்கே தெரியாமல் வந்து சம்டைம்ஸ் அடிபட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த சைஸே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து ஹேங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் இது இப்போ வந்து திருப்பி காட்டுறேன், ஃபுல்லாக கவர் ஆகலை. அதனால இப்போ பாருங்கள், ஃபுல் கவர் ஆகி உங்களுக்கு வந்து இந்த பூஜை ரூம் தெரியும். எனக்கு வந்து ஃபைனலாக நான் நினச்ச மாதிரி எல்லாமே செட் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது இந்த ஆங்கிளில் காட்டும்போது.
இப்போ ஒரு ஒரு ஃப்ரேம் பற்றியும் நான் சொல்லணும். எல்லாமே வந்து தனித்தனியாக ஆல்ரெடி என்கிட்ட வந்து கிருஷ்ணருடைய ஃப்ரேமும் முருகருடைய ஃப்ரேம், அதுக்கப்புறமா சிவன் பார்வதி இவங்க எல்லாம் இருக்கிறது வந்து என்கிட்ட இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அம்மன், அதுக்கப்புறம் இந்த இது வந்து நான் ராமநவமி அன்னைக்கு வாங்கினது. அதனால் இவங்க எல்லாருமே இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேமு. அதுக்கப்புறம் சாய்பாபா ஃபோட்டோ. சாய்பாபா ஃபோட்டோ என்கிட்ட வந்து இல்லை. இத்தனை நாள் வந்து நான் ஒரு சிலை வச்சு தான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். சிலையும் இருக்குது, இப்போது ஃபோட்டோவும் வந்து வாங்கியாச்சு. எனக்கு சாய்பாபா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா இது வந்து கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ வச்சுக்கணும் இல்லையா, அதனால் இந்த 5 பேருமே இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து இந்த பெரிய ஃப்ரேமே ஆர்டர் பண்ணி நான் வந்து வாங்கிட்டேன். இந்த ஃப்ரேம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆக்சுவலாக வாங்கினது. ஆனால் ஆல்ரெடி இருக்கிற ஃப்ரேமுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுற மாதிரி இந்த 2 ஃப்ரேமுமே வந்து இருக்கும். ஏன்னா இதோட ஃப்ரேம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதுக்கப்புறமா இந்த ஃப்ரேம் பாருங்கள். ஆனால் ஒரே கலராக வரா மாதிரி மேட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே வந்து வாங்கிட்டேன். அப்புறம் இந்த மாலையை பற்றி தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இது வந்து ஆக்சுவலாக பிளாஸ்டிக் தான். இது வந்து நான் சரவணா ஸ்டோர் தான் வாங்கினேன். இது வந்து குரோம்பேட்டுன்னு நினைக்கிறேன். இது நார்மலாக நிறைய அந்த ஃபோட்டோஸ், அதாவது பூஜை பொருட்கள்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையிலேயே இது வந்து கிடைக்கிது. அதனால் தாராளமாக நம்ம ஃப்ரேம்க்கு எதுவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த 5 பேருமே இருக்கிற ஃபோட்டோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த விநாயகர் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பெரிய ஃபோட்டோ எனக்கு வந்து கிரகப்பிரவேசத்துக்கு கொடுத்துருந்தாங்க, கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஈக்குவல் சைஸில் வந்து பெருமாள் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளும் லக்ஷ்மியும் இருக்கிற மாதிரி சேர்த்து நான் வந்து இதுக்கு இந்த விநாயகருக்கு ஈக்குவலாக அதே அளவு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஃப்ரேமையும் வந்து வாங்கிக்கிட்டேன். டோட்டலாக வந்து இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே நான் தனித்தனியாக அளவு எடுத்துகிட்டு போயிட்டு டேப்பில் அதுக்கப்புறமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டது தான். இங்கேயே பக்கத்தில் ஷாப்லேயே வாங்கினது தான். அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய இந்த நடு வீடு. இந்த நடு வீடு வந்து எப்படி செட் பண்ணீங்க, தனியாக ஸ்டோனா இல்லை என்ன எல்லாமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக இதை நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த இது வந்து கட்டும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் அழகாக வந்து பாக்ஸ் மாதிரி கட்டி கொடுத்துட்டாங்க, நான் முன்னாடியே கேட்டதுனால. அதுக்கப்புறமா பெயிண்ட் வந்து நம்ம இஷ்டம் தானே. அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணும்போது நான் இந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு அந்த கலரையே அடிச்சாச்சு. இதில் வந்து நடு வீடு செட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி முன்னாடியே வந்து சொல்லி வச்சுட்டேன் வீடு கட்டும்போதே. அதனால் அப்படியே வந்து எனக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. தனியாக வந்து செட் பண்ணலை, இது கட்டும்போதே அப்படியே கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாம் சிலைகளை பற்றி பார்க்கலாம். சிலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கிஃப்ட்டு வந்த சிலை எல்லாமே வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சிலை. முருகர் சிலையை கேட்காத ஆளே கிடையாது. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை நான் வீடியோ போடும்போது இந்த முருகர் சிலையை பற்றி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த சிலை வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து அவங்களுமே அப்போ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினதாக சொன்னாங்க. இந்த சிலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சிலை பார்த்தீங்கன்னா க்ளே தான் இதோட மெட்டீரியலு. அதுக்கப்புறம் இந்த வேல் மட்டும் நான் வாங்கினது. வேலும் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலும் நான் சேர்த்து வாங்கிட்டேன். இந்த முருகர் சிலை வந்து பர்டிகுலராக எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பூஜை பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஆசையாக இருக்கும். அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப அழகாக இருப்பார். அதுக்கப்புறம் இந்த வேலு ஓம் விளக்கு வந்து நான் இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு நான் வந்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டது தான். இவங்கள பற்றி முருகர், வேல், அப்புறம் ஓம் விளக்கு, இவங்கள பற்றின ஸ்டோரி இவ்வளோ தான். அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணர் சிலை, இந்த சிலையும் அதுக்கப்புறமா இந்த சிலை, ரெண்டு சிலை வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் பெரிய சிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப குட்டியாக ரெண்டு கிருஷ்ணர் சிலை வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சிலையும் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒரு கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் எல்லோ கலர் ட்ரெஸ் பண்ணி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு வந்து சங்கில் உட்காந்துருக்க மாதிரி கிருஷ்ணர், இங்கே ரெண்டு புல்லாங்குழல் வச்சுருக்க மாதிரி, ஒருத்தர் வந்து பானை வச்சுருக்க மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து கடையில் பார்க்கும்போதே அவ்வளோ சிலைகளில் இதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதையும் வாங்கிட்டேன். ரெண்டுமே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சு தான் ரெண்டுமே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சாய்பாபா சிலை, இது வந்து இந்த முருகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இந்த சாய்பாபா சிலை ரெண்டுமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வச்சுருந்தது தான். ஆக்சுவலாக எங்கள் அம்மா வீட்டில் வந்து சிலை வச்சு வழிபாடு செய்கிறதுலாம் எங்களுக்கு பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த சிலையெல்லாம் பார்க்கவும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அது எல்லாமே நான் வந்து கோவிலில் வைக்காமல் நானே பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஸ்டார்ட் பண்ணதான் அந்த பூஜை எல்லாமே. சாய்பாபா சிலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இதுதான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ரேமும் வேணும்னு சொல்லிட்டு சாய்பாபாவுடைய ஃப்ரேமும் நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சிலை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெள்ளியில் வாங்கினது. ஒரு தடவை வந்து ஊருக்கு போயிருக்கும்போது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து கடைக்கு போனோம் யதார்த்தமாக தான். அந்த இடத்துல வந்து சரி விநாயகருடைய சிலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி சிலையை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது பார்க்கவும் அதை அப்படியே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து பெருமாள் லக்ஷ்மி ஃபோட்டோவும் இருக்கு இல்லையா, அதனால் அப்படியே வந்து கீழே லக்ஷ்மியுடைய ஃபோட்டோ. இவங்களுக்கு வந்து நான் வந்து வளையல் மாலையும் அதுக்கப்புறம் சாதாரண ஒரு மணி மாலையும் வந்து மாட்டியிருக்கேன். அதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினப்பவே வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருப்பேன். இவங்களோட ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இது வந்து 1000 ருபீஸ்க்கு வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா குபேரர் சிலை. இந்த சிலையை வாங்கும்போது தான் வந்து அதே கடையில் இந்த குபேரர் சிலையும் பார்த்துருந்தேன். இது வந்து வாங்கலாம், இவங்களுக்கு பக்கத்துலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் வாசம் செய்யக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். தாமரை விதை, மஞ்சள் சூழி, அப்புறம் காயின்ஸு, வளையல், பூ, இதெல்லாமே எப்போவுமே இந்த இடத்துல இருக்கும். அவங்களுக்கு முன்னாடி வச்சாச்சு. அதுக்கப்புறமா குபேர பானை. இந்த பானையில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கீழே அடியில் இருக்கிற பானையில் வந்து பச்சரிசி வைக்கணும், நடுவில் வந்து துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயின்ஸ், சில்லற காயின்ஸ் வந்து நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த தானியம்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே வந்து நம்ம காக்காய்க்கு வந்து வைக்கலாம். அதுக்கப்புறமா எறும்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உணவாக கொடுத்துடலாம். நாமளுமே வந்து பிரசாதமாக செஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உருளி வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. இந்த உருளி வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின உருளி. அதனால் இது பூஜை ரூம்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இது பண்ணிட்டேன். கீழே இருக்கிற அந்த மனை வந்து நான் கடையில் ஆக்சுவலாக இதை எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணும்போது சிலைகளுக்கு கொஞ்சம் ஹைட் வேணும் இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குத்து விளக்கு வந்து ரெண்டு பக்கமும் இந்த பூஜை ரூமுக்கு ஆப்டாக வந்து செட் ஆயிடுச்சு. இந்த ஹைட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கிரகப்பிரவேசத்தப்போ வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த விளக்கு தான் இந்த ஹைட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைட்டாகவே வந்து வாங்கியாச்சு. இந்த இடத்துக்கு ரொம்ப அழகாக வந்து செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் குபேரர் சிலை, அடுத்து வந்து இந்த மாதிரி அவங்களோட பொருட்கள்லாம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த விளக்கு, குபேர விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இவங்களுக்கான அந்த குபேர விளக்கு. அதுக்கப்புறம் சென்டராக பார்த்தீங்க அப்படின்னா காமாட்சி அம்மனுடைய விளக்கு. நிறைய பேர் வந்து காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மன் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரி வச்சு அதுதான் காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டு இருக்கீங்க. காமாட்சி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து கரும்பு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து காமாட்சி அம்மன். அவங்கள வந்து பிக்சர் இருக்க மாதிரி நீங்கள் வந்து விளக்கு வாங்கிக்கோங்க.
கடையில் வாங்கும்போது செக் பண்ணி இந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் பஞ்ச பாத்திரத்தில் வந்து துளசி தண்ணீர், இந்த பஞ்ச பாத்திரம் நான் ரொம்ப வருஷமாக வந்து வச்சுருக்கேன். புதுசாக வாங்கினது வந்து இந்த விளக்கும் இந்த தட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஓம் விளக்கு, அதுக்கப்புறம் இந்த குத்து விளக்கு, இதெல்லாம் தான் நான் வந்து புதுசாக வாங்கியிருந்தது. மற்றபடி இந்த தட்டு, பெல்லு, கற்பூர ஆரத்தி இது, அதுக்கப்புறமா இந்த உருளி, இதெல்லாமே நான் ஆல்ரெடி வச்சுருந்தது தான். அதுக்கடுத்து வந்து முன்னாடி ஒரு பிளேட்டில் எப்போவுமே வந்து இந்த பெல், அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டுறது, அடுத்து வந்து விபூதி, இது எல்லாமே வந்து இந்த பிளேட்டில் இருக்கும். அழகாக வந்து இந்த காமாட்சி விளக்கு வந்து சென்டராக வச்சாச்சு. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஓம் விளக்கு முருகருக்கு நேராக, லக்ஷ்மி தாயாருக்கு நேராக வந்து இந்த குபேர விளக்கும் ஏற்றி வச்சுருப்பேன் எப்போவுமே. அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு ஒரு குத்து விளக்கு, அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு குத்து விளக்கு, ரெண்டு பக்கம் வச்சுருக்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த விளக்குக்கு நடுவில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஹோல்டர், திரி ஹோல்டர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த திரி ஹோல்டர் எப்படி வந்து செட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தனியாக வந்து ஆக்சுவலாக நான் இதுக்கு ஒரு வீடியோவே கொடுத்துருந்தேன். தனியாக வந்து ஆன்லைனில் கிடைக்கிது திரி ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நடுவில் விளக்கேற்றும் போது அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், விளக்குக்கு எந்த ஒரு சேதாரமும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் வந்து ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்கே வந்து ஒருத்தவங்க விற்றுட்டு வந்தாங்க, அவங்க கிட்ட வந்து வாங்கினதான் இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ஃபுல்லாக காட்டுறேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த கோலம் வந்து நான் வந்து ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் கோலம் போடுவேன். ஒரு சில டைம் வந்து இந்த மாதிரி, அதாவது ரொம்ப நேரம் இல்லை அப்படின்னா நான் இந்த மாதிரி வந்து நார்மலாக கோலம் மாவுலேயே வந்து கோலம் போட்டுக்குவேன். ஆனால் கோலம் போடாமல் பிளெயினாக இருக்கக்கூடாது, அதனால் கோலம் போட்டுடுவேன், எப்போவுமே போட்டு வச்சுருவேன். இப்போ ஃபுல்லாக வந்து காட்டுறேன். ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸில் இதை வந்து பார்த்துருப்பீங்க. போதுமான அளவுக்கு நான் வந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பூஜை ரூமை பற்றி. பூஜை ரூமை பற்றி நிறைய டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் இப்போது சொல்லியிருப்பேன். நிறைய டவுட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பூஜை ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த டைல் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த டைல் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு 10:30 பக்கம் வந்து நாங்கள் அவசர அவசரமாக போயிட்டு, ஏன்னா அடுத்த நாள் டைல் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அவசர அவசரமாக போயிட்டு இது நடுவில் இந்த டைல் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைனில் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து நான் ரொம்ப தேடி தேடி, அதாவது லாஸ்ட் மினிட்ல கடை மூட போகிற நேரத்தில் வந்து அவசர அவசரமாக வாங்கிட்டு வந்தோம். பட் வந்து அழகாக செட் ஆகிடுச்சு. இப்போ லாங்லேருந்து நான் காட்டுறேன், ரொம்பவே சூப்பராக செட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சென்டராக இப்படி வரணும்னு நினச்சேன், அதே மாதிரி வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சு. பூஜை ரூமில் இந்த சைடு வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சைடில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் இது வந்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி பழைய வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பூஜா யூனிட் இது. இதில் வந்து இந்த பிடியும் இந்த பெல்லு இது ரெண்டுமே வந்து கழண்டுச்சு. ஆனாலும் வந்து அப்படியே நம்ம இதை ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணுவோம், ஸ்டோரேஜ் யூனிட்டாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2-3 பிளேட்ஸு, அதுக்கப்புறம் அதாவது பூ வைக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது துடைக்கிறதுக்கான ஒரு துணி, தீப்பெட்டி. அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு வெறும் தரையில் உட்காந்து பண்ணக்கூடாதுனால இது ஒரு மேட்டு. அடுத்து வந்து இது சாம்பிராணி காட்டுறதுக்காக தேங்காவுடைய ஓட்டில், அதுக்கப்புறமா நம்ம சாம்பிராணிலாம் காட்டும்போது இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கப் சாம்பிராணி இது பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கேன். மேலே வந்து இது எல்லாமே டக்குன்னு எடுக்கிற மாதிரி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா 4 பாட்டில்ஸ் இருக்கும். இதில் வந்து நெய்வேத்திய பொருள், அதுக்கப்புறம் பாக்கு, அடுத்து வந்து ஒரு பாட்டிலில் பார்த்தீங்கன்னா கிராம்பு, இது எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம், அதுக்கப்புறமா இங்கே கொஞ்சம் தீப்பெட்டி, அடுத்து வந்து பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா ஜவ்வாது, இது வந்து நெய் பாட்டில், இது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த சாம்பிராணி வச்சுருக்கேன். நான் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக வந்து சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுவேன் அடிக்கடி, எந்த இது நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இது வந்து நாமக்கட்டி, இந்த திரிசூரணமும் இதில் போட்டு வச்சுருப்பேன். இப்போ வந்து அது காலி ஆயிடுச்சு. இந்த நாமம் வந்து நாமக்கட்டி வந்து இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பாட்டிலில் வந்து விபூதி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சாம்பிராணி. அடுத்து இது கீழே இருக்கிறதும் வந்து சாம்பிராணி தான். இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன் அந்த சாம்பிராணி. எனக்கு கடையில் போனால் எது பிடிக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன், சாம்பிராணியும் அந்த ஊதுவத்தி பொறுத்த வரைக்கும். இது வந்து ஸ்டிக் சாம்பிராணி. இதை வச்சோம் அப்படின்னா, அதாவது கப் சாம்பிராணி ஏற்றாதப்போ இதை வந்து நான் ஏற்றுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து தேன் இருக்குது, அபிஷேகம் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் ஆகும். இந்த கப்பில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா எண்ணெய் அதிகமாக வந்து நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிருப்போம். சம்டைம்ஸ் அப்போது பூஜை பாத்திரம் தேய்க்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ வந்து இதில் எண்ணெய் எல்லாமே ஊற்றி வச்சுக்குவேன். அதனால் இந்த கப் வந்து அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சிலைகள்லாம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கிஃப்ட் வந்து இந்த ரெண்டும் நான் வாங்கினது தான். ஆனால் வந்து இப்போ அங்கே வைக்க முடியல, அதனால் இங்கேயே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் இங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர், அடுத்து வந்து எண்ணெய் பாட்டில் இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து கப் சாம்பிராணி இந்த டப்பாவில் எப்போவுமே போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து சாம்பிராணி ஸ்டிக் வந்து அப்படியே இருக்குது. இது வந்து மேலே உள்ள ரேக். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு புக்கு, இதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இது வந்து ட்ராவல் பண்ணும்போது ஒரு கடையில் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அப்படியே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து நெய் விளக்கு. நெய் விளக்கு வந்து நம்ம எப்பயாவது வந்து நிறைய விளக்கு ஏற்றணும் அப்படின்னா இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நூல், பூ கட்டுற நூல்.
அதுக்கப்புறமா இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா மணை போட்டு நம்ம ஒரு சாமியுடைய ஃபோட்டோ இல்லைனா வந்து சிலைலாம் வைப்போம் இல்லையா, அந்த கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், மற்ற ஏதாவது ஒரு விசேஷ நாளில் கீழே வச்சு பண்ணும்போது இந்த மாதிரி தனியாக அதுக்கு மேலே வந்து இந்த கிளாத் போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாத் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் இந்த திங்ஸு, தீப்பெட்டி, அப்புறம் இந்த பித்தளை பொருள், விளக்கு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஸ்மெல் நல்லா வரக்கூடிய அந்த மெழுகுவர்த்தி, இது எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனை, அப்புறம் வந்து திரி, அடுத்து சிலைகளுக்கு போடுறதுக்காக அந்த ட்ரெஸ்ஸு, அடுத்து வந்து குங்குமம், மஞ்சள், இதெல்லாமே வந்து இதில் பேக்கெட் வந்து அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாலை, ட்ரெஸ்ஸு, இந்த ஐட்டம், ஃப்ளவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இதெல்லாமே அதில் வச்சுருக்கேன். இந்த மூணுமே வந்து அப்படியே அழகாக ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு விளக்கும் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்து வாசலில் ஏற்றக்கூடிய விளக்கு. அப்புறம் இந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கீழே வந்து மஞ்சள் வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா குங்குமம், இது வந்து வைக்கிறதுக்காக, இது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணுறதுக்காக மேலே வந்து குங்குமம், கீழே வந்து மஞ்சள் வச்சுருக்கேன் இந்த ரெண்டு பாக்ஸ்லேயுமே. அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு சிலை, இதுவும் கிஃப்ட் வந்த சிலை தான், அதனால் இங்கே வச்சாச்சு. இந்த மயிலிறகு வந்து இங்கே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுனால அங்கேயுமே ஸ்டிக் பண்ணியாச்சு. அடுத்து இது வந்து பெரிய தட்டு, அதாவது வெற்றிலை தீபம்லாம் போடுறதுக்காக இந்த தட்டு. அடுத்து வந்து இது உருளி தான். இதில் வந்து நான் அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் அழகாக வந்து வரத்துக்காக இந்த இடத்துல வச்சுருக்கேன். உருளி வந்து இதையும் டெக்கரேட் பண்ணி வைப்பேன். நல்ல நாள்லாம் வந்துருச்சு அப்படின்னா அப்போ இது என்ட்ரன்ஸில் வைக்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த பானை ஆக்சுவலாக ஸ்கூலில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான். அது புல்லாங்குழல் இதெல்லாமே சேர்த்து செட்டாக இங்கே வச்சாச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஃபோட்டோவெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பாப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரெண்டு குத்து விளக்கு சின்னது, தனியாக பூஜை பண்ணும்போது இதெல்லாமே யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்து வந்து இந்த பெரிய விளக்கு, பித்தளை சொம்பு, இதெல்லாமே வந்து இங்கே வச்சுருக்கேன், அடிக்கடி யூஸ் ஆகும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறமா இந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா பழைய ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் வச்சுருப்பேன். அப்புறம் கோவிலுக்கு போனால் கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோஸு, இதெல்லாம் சிமெண்ட் வாங்கும்போது கொடுத்தது, அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே வச்சுருக்கேன். அப்புறமா இந்த கோல அச்சு ஸ்டென்சில்ஸ்லாம் கொஞ்சம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கீழ் ட்ராவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விளக்கு இருக்கும். இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே விளக்கு தான் இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றினா வரும் இல்லையா, அந்த விளக்கு. மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம், அது வந்து தண்ணி இன்னும் தெளிக்கலை, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த குட்டி குட்டி பிளேட்ஸ் வந்து நம்ம கார்த்திகை தீபம்லாம் வரும் இல்லையா, அப்போ ஏற்றுறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த 5 விளக்கு ஏற்றுறது. இந்த ஃப்ரேம்ஸ் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிஃப்ட்டு வந்த ஃப்ரேம்ஸு. இது வந்து எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அதனால் இங்கே அப்படியே வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸ்பெஷலாக இவங்களுக்கு இதெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மனையில் போட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு திருப்பி வந்து உள்ளே தொடச்சி உள்ளே வச்சுருவேன். இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான்.
ஸோ டோட்டலாக வந்து இந்த ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.